வெட்கமா இல்லை? அறிவாலயத்தை அடிக்க இணைந்த bayilvanranganathan மனுஷன் பின்னிட்டாரே. தமிழகத்தில் kallakurichi யில் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்வது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த வாரத்தில் kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் வாந்தி, மயக்கம் மற்றும் கண்ணெரிச்சல் போன்ற உடல் உபாதைகளால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதற்கு பிறகுதான் தெரிய வந்துள்ளது அவர்கள் அருந்திய கள்ளச்சாராயத்தில் மெத்தலானின் அளவு அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று. இதனை அடுத்து தொடர்ச்சியாக மருத்துவமனைகளில் பலர் அனுமதிக்கப்பட்டு உயிரிழக்க ஆரம்பித்தனர். மேலும் பலர் தீவிர சிகிச்சை பிரிவிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை அடுத்த மாவட்ட ஆணையர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் எஸ்பி பணியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரத்திற்கு அதிமுக, பாமக, பாஜக மற்றும் தேமுதிக போன்ற எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றன. மேலும் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் அளித்ததோடு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவிக்கவும் சென்றனர். ஆனால் இன்றளவும் முதல்வர் kallakurichi பக்கம் எட்டி கூட பார்க்கவே இல்லை. இதற்கு மக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்திகள் இருந்ததால் முதல்வர் வழக்கம் போல் தனது மகனையே இந்த விவகாரத்திற்கு அனுப்பி வைக்க மேலும் கடுமையான விமர்சனங்களுக்குள் சிக்கிக் கொண்டார். இதனை அடுத்து பாஜக மாநில தலைவர் Annamalai தலைமையில் பாஜக நிர்வாகிகள் தமிழக ஆளுநரை நேரில் சந்தித்து இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று, மதுவிலக்கு ஆயத்த தீர்வைத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்து வந்தனர். மேலும் இது குறித்து Annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழகம் முழுவதும் கடந்த மூன்று ஆண்டுகளில் பெருகியிருக்கும் கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கத்தை திமுக அரசு கண்டும் காணாமல் இருப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அரசின் இந்த அஜாக்கிரதையால் kallakurichi யில் அறுபது உயிர்களை கள்ளச்சாராயத்திற்கு பறிகொடுத்துள்ளோம். கள்ளச்சாராய விற்பனையின் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது சிபிஐ விசாரணை கோரி, மேலும் இத்தனை உயிர்கள் பலியான பின்னரும் இதற்கு பொறுப்பான மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் அமைச்சர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இருப்பதும் பொதுமக்களிடையே பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. உடனடியாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் பதவி நீக்கம் செய்ய முதலமைச்சரை வலியுறுத்த வேண்டும் என்றும் மாண்புமிகு ஆளுநரை கேட்டுக்கொண்டோம் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் அதிமுக தரப்பில் Edapadi பழனிசாமியும் kallakurichi விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி ஆளுநரிடம் மனு அளித்து வந்துள்ளனர். இப்படி தமிழக அரசியல் களம் முழுவதிலும் தமிழக அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுவெடுத்து வருகிறது. இந்த நிலையில் சினிமா அரசியல் விமர்சகராக அறியப்பட்டு வருகின்ற bayilvanranganathan kallakurichi விவகாரத்தை குறித்து பேசியுள்ள வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் kallakurichi விவகாரத்தில் கலெக்டர் மாற்றப்பட்டு விட்டார், மாவட்ட காவல் அதிகாரி மாற்றப்பட்டு விட்டார், ஆனால் அந்த மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் மட்டும் ஏன் இன்னும் பதவியில் இருந்து தூக்கப்படவில்லை? மாவட்ட ஆணையர் மற்றும் காவல் அதிகாரி என அனைவரையும் கண்காணிக்கும் பொறுப்பில் அமைச்சர் தான் இருக்கிறார், ஆனால் அவரே தற்போது மாற்றப்படாமல் உள்ளார்.
ஒரு மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவராகத்தான் இருக்க முடியும் என்று திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.